இன்னைக்கு நாம அன்னை மரியாள் கொடுத்த உத்திரியம் பத்தி தான் பார்க்க போறோம். உத்திரியம் பத்தி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. இப்ப யாரும் அதை கழுத்துல கூட போடுறது இல்லை. எதுக்காக இந்த உத்திரியம், இந்த உத்திரியத்தை அன்னை மரியாள் யாருக்கிட்ட கொடுத்தாங்க, இந்த உத்திரியம் போடுறதுனால என்னென்ன பயன், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அன்னை மரியாள் யாருக்கு காட்சி கொடுக்குறான்னு பார்க்கும் பொழுது பதிமூன்றாவது நூற்றாண்டுல செயின்ட் சைமன் ஸ்டாக்ன்றவருக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சியில என்ன நடக்குதுன்னா, அன்னை மரியாள் ஒரு கார்மெண்ட் ஹாபிட்டோடவும் கையில உத்திரியத்தோட காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சியில அன்னை மரியாள் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கிட்ட அந்த உத்திரியத்தை கையில கொடுத்துட்டு, மகனே இதை பெற்றுக்கொள், யாரெல்லாம் சாகும் தருவாயில் இதை அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் நரக வேதனையை அனுபவிக்க மாட்டார்கள், அவர்களை நான் மோட்சத்திற்கு அழைத்து செல்வேன்னு சொல்லிட்டு உறுதி கூறுறாங்க. யாரெல்லாம் உத்திரியம் அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே அன்னையுடைய அரவணைப்புல இருக்கிறாங்க, அன்னைக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க. திருச்சபை என்ன சொல்லுதுன்னு பார்க்கும் பொழுது, திருச்சபை ரொம்ப அழகா சொல்லுது, யாரெல்லாம் இதை அணிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் உத்திரிக்க ஸ்தலத்திற்கு போக மாட்டார்கள், அன்னை மரியாள் அவர்களுடைய மோட்சத்திற்காக பரிந்து பேசுபவளாக இருக்கிறான்னு சொல்லிட்டு திருச்சபை நமக்கு அறிவு புகட்டுகிறது. இதை அணிந்து கொள்வதற்கு ஒரு முறை இருக்குது. நாமளா இஷ்டத்துக்கு கழுத்துல போட்டுக்கூடாது. என்ன பண்ணணும்னா, நம்ம பங்கு தந்தை கிட்டயோ ஃபாதர் கிட்டயோ போயிட்டு அதை மந்திரிச்சு அவங்க கையால போட்டுக்கணும். போட்டுக்கிட்டா மட்டும் போதாது, ரெகுலரா ஜபமாலை சொல்லணும். அதோடு மட்டும் இல்லாம அன்னை மரியாளை போல உகந்த வாழ்க்கையை வாழணும். அப்பதான் நமக்கு இந்த மோட்ச பாக்கியம் கிடைக்கும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவோட உங்களை பாக்குறேன். சரிங்களா?